நாளைக்கு என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிற சக்தி பொதுவாக மனிதர்களுக்கு இருப்பது அப்படிங்கிறது அசாத்தியமான ஒரு விஷயம். ஆனால் வேதத்தின் கண்ணா விளங்கக்கூடிய ஜோதிடத்தின் மூலம் நமக்கு நாளைய தினத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய சக்தி இருக்கு. ஒரு நாள் முன்கூட்டியே திட்டமிடுறதன் மூலம் நம்மளோட ஓராயிரம் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். நமக்கு நாளைய தினத்தில் சுப பலன் என்ன இருக்குது, கெடு பலன் என்ன இருக்குது, நமக்குள்ள கரை புரண்டு ஓடும் உற்சாகம் நமக்கு 1000 பலனை கொடுக்கும். நாளைக்கு வரக்கூடிய விளைவுகளை முன்கூட்டியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு ஜாக்கிரதையாக இருப்பதன் மூலம் வரக்கூடிய விளைவுகளை நம்மளால் தவிர்க்க முடியும். நாளைக்கு வரக்கூடிய சுப அசுப பலனை நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப திட்டமிட்டு செயல்பட்டால் நல்ல பலன்களை பெற முடியும். அந்த வகையில் இந்த மேச ராசி அன்பர்களுக்கு மார்ச் மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு, இந்த கிரக நிலை மாற்றங்கள் மூலம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, என்ன செஞ்சால் அந்த பாதகமான பலனிலிருந்து நீங்கள் தப்பிக்க முடியும், இது பற்றின முழுமையான தகவலையும் தாங்க உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 1ஆம் பாதம் கொண்ட நீங்கள் உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய இன்னல்கள் அனைத்துமே சமாளிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். முதல்ல நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட ராசிக்கு அதிபதியே செவ்வாய் பகவான் தான். ராசிக்கேற்ற கடவுளுமே முருகப்பெருமான் தான். செவ்வாய்க்கிழமையில முருகன் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில எண்ணற்ற நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அறுபடை முருகனுக்கு அரோகரா அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்க பெற்று அனைத்து விஷயங்களுமே நல்லதா நடக்க வாழ்த்துக்களையும் முருகப்பெருமானிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கலாம். இந்த மார்ச் மாதத்துல கிரக பயிற்சிகள் அப்படிங்கிறது பொதுவாகவே முக்கிய பங்கு வகிக்கும். இந்த வகையில் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கக்கூடியது சூரியன், சுக்கிரன், புதன், சனி அப்படின்னு 4 முக்கிய கிரகங்களின் பெயர்ச்சியும் ஏற்பட போகுது. இதன் மூலம் உங்களோட குடும்ப வாழ்க்கையும் சரி, நிதி நிலைமையும் சரி, தொழில் எப்படி இருக்கும், இதில் எல்லாமே என்ன மாதிரியான பிரச்சனை வரும் அப்படின்றத இந்த கிரக நிலைகளால் ஓரளவுக்கு அடிக்க முடியும். அதே போல் இந்த கிரகநிலை மாற்றங்கள் எந்த தேதி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மார்ச் மாதம் மார்ச் 2ஆம் தேதியே சுக்கிர பகவான் மீன ராசியில வக்கரம் அடைய போறார். பிறகு மார்ச் 14 சூரிய பகவான் மீன ராசிக்கு பயிற்சியாகக்கூடிய காலம் வருது. மார்ச் 15 புதன் பகவான் மீன ராசிக்கு வக்கர பயிற்சியை தொடங்க போறார். முக்கியமான ஒரு மாற்றம்ங்க, மார்ச் 29 சனி பகவான் 2.5 வருஷத்துக்கு பிறகு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சியாக போறார். இந்த பயிற்சியின் மூலம் மேச ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல சில முக்கிய கிரகங்களோட பயிற்சி உங்களுக்கு பல விதத்தில் அதிர்ஷ்டமும் இருக்குது. என்ன மாதிரியான பிரச்சனையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்றத பார்த்தா, இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி, பரணி, கார்த்திகை 3 நட்சத்திரக்காரருக்குமே பொதுவாக இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சில விஷயத்தில் சிறந்த பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களோட தொழில் ஸ்தானத்தில் அதிபதி கடந்த மாதங்களை போலவே இந்த மாதத்துலேயுமே உங்களோட லாப வீட்டில் இருக்கிறார். பொதுவாக இது ஒரு சாதகமான சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் மாதத்தின் ஆரம்ப நாட்களில் சனி பகவான் சற்று பலவீனமாக இருக்கிறார். இந்த சூழ்நிலை வரும் பொழுது பணியிடத்தில் உங்களுக்கு முன்னேற்றம் வருவதற்கான சாத்தியமும் அமையும். ஆனால் அவ்வப்போது சின்ன சின்ன சிரமத்தை நீங்கள் சந்திக்கிற மாதிரி தான் இருக்கும். வியாபாரத்தில் ஈடுபடுறவங்க இந்த மாதம் ரொம்பவுமே கவனமாக செயல்படணும். ஏன்னா வணிகத்திற்கு பொறுப்பான கிரகமான புதன் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாக இருக்க முடியாது. இதன் விளைவாக சில வணிக முடிவுகள் அப்படிங்கிறது பலவீனமாக அமையலாம். அதனால கவனமாக இருக்கணும். ஆனால் அபாயங்கள் எதுவும் வராது. அதனால பெருசாக நீங்கள் மனசு போட்டு குழப்பிக்க தேவையில்ல. சின்ன சின்ன தடை தாமதம் ஏற்படும். அதுக்கு தான் கவனமாக இருக்க சொல்கிறது. முடிவுகள் பொதுவாக நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு எடுத்தீங்கன்னா சாதகமாக பெற முடியும். ஐந்தாம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மாதத்தின் முதல் பாகத்தில் லாப வீட்டில் இருந்துக்கிட்டே அஞ்சாம் வீட்டையுமே பார்த்துட்டு இருக்கிறார். ஆனால் சனியின் தாக்கத்தால் உங்களுக்கான பலனை கொடுக்கறதுல கொஞ்சம் பின்தங்கி இருந்தாலுமே இத்தகைய சூழ்நிலையில 100% அடைய நீங்கள் கொஞ்சம் கடினமாக உழைக்கணும். ரெண்டாவது வீட்டின் குருவின் செல்வாக்கு அப்படிங்கிறது பொதுவாக சாதகமான பலனை கொடுக்கும். குரு சந்திரனின் செல்வாக்கின் சிறப்பான பலனை பெற உதவியாக இருக்கும். இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு இந்த மாதம் இதுவரைக்கும் இருந்ததை விடவே மகிழ்ச்சிகரம் நிறைந்த நாட்களாக இருக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு பிணைப்பு ஏற்படும். இந்த மாதம் ஓரளவுக்கு உங்களுக்கு நல்லா போகும். அது மட்டும் இல்லாமல் மேசராசிக்காரங்க இந்த மாதம் உங்களோட இலக்குகளை ரொம்பவுமே உறுதியோடு செயல்படுத்தினீங்கன்னா இலக்குகளை அடைவதற்கு எளிதாக இருக்கும். உங்களோட எல்லா கடின உழைப்புமே பயனளிக்கும். பணியிடத்தில் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து பணிகளுமே அலுவலக நிர்வாகத்தின் முழுமையான ஆதரவு கொடுக்கும். இந்த நேரத்தில் சம்பள உயர்வையுமே நீங்கள் எதிர்பார்க்கலாம். குறைந்த செலவில அதிக லாபம் பெற முடியும். வணிக உயர்வையும் நீங்கள் பெற முடியும். முக்கியமான ஒரு விஷயம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. வணிக கூட்டமைப்பில் நுழையும் பொழுது எந்த ஒரு மூன்றாம் தரப்பினரையும் உங்களோட வணிக முடிவுகளில் அனுமதி செய்யாதீங்க. அது செல்வாக்க இழக்குவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். அதனால தான் குடும்ப விவகாரத்திலையும் கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வரும். கொஞ்சம் பொறுமையாக செயல்படுங்க. அதே போல் உங்களோட குடும்ப பிரச்சனையிலுமே மூன்றாம் நபரின் தலையீட்டை எந்த விதத்திலையுமே நுழைய விடாதீங்க. அது உங்களோட வாழ்க்கையில பல பிரச்சனையை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த மாதம் காதல், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, காதலர்களுக்கு அற்புதமான உறவு இருக்கும். அற்புதமான தருணங்களை ஒன்றாக செயல்படுத்த போறீங்க. உங்களோட உறவிலையுமே மூன்றாம் தரப்பினரின் ஈடுபடுத்தல் கூடவே கூடாது. அதன் பிறகு கணவன் மனைவி உறவுல சில சவால்கள் வந்து போகும். குடும்ப பிரச்சனை காரணமா உங்களோட அன்பையும் அக்கறையும் நீங்க கொஞ்சம் அடக்க வேண்டிய சூழ்நிலை வரும். இந்த காலகட்டத்துல உங்களோட பெத்தவங்க மீது அன்பும் பாசமும் இருக்கும். பெரியவங்க கிட்ட மரியாதை கிடைக்கும். குழந்தைகளுடனான உறவு அவங்க கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும் வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக தான் நீங்கள் வார்த்தைகளை பிரயோகம் செய்யணும். நீங்கள் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்கணுங்க இந்த மாதம் உறவுகளை பொறுத்த வரைக்கும். அப்படி இருந்தீங்கன்னா குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்களோட நண்பர்கள் கிட்ட நல்ல உறவை நீங்கள் அனுபவிக்கலாம். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த நேரத்தில் நிதி விஷயத்துல கவனக்குறைவாக நடந்துக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கு மட்டும் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. எப்பவுமே சுறுசுறுப்பாக செயலாற்றக்கூடியவங்க தான் நீங்கள். கொஞ்சம் வேலை கஷ்டமாக இருக்குது, கடினமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனம் வருங்க. அந்த சோம்பேறித்தனத்துக்கு இடம் கொடுத்துடவே கொடுத்துடாதீங்க. ஏன்னா சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு சிறப்பான தொழில் முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அதற்கான முயற்சியை செய்கிறது நல்லது. அப்படி செஞ்சீங்கன்னா வருமானம் சிறப்பாக இருக்கும். பயனற்ற விஷயத்திற்காக செலவு வரும். அந்த அற்பமான செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. உங்களோட நிதி வளர்ச்சிக்கு உங்களோட நண்பர்கள், உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க நிலையான ஆதரவை கொடுப்பாங்க. இந்த மாதம் மற்றவங்களுக்கு கடன் கொடுத்தல் வேண்டாம். நீங்கள் பணத்தை முதலீடு செய்ய வேண்டிய நேரம் இது கிடையாது. பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு சிறந்த பலன் தரும் காலமாக அமைஞ்சிருக்கு இந்த மாதம். நீங்கள் மற்றவங்களுக்கு முன்மாதிரியாக அமைய போறீங்க. உங்களோட நிர்வாகம் உங்களுக்கு மரியாதைக்குரிய விருதையும் உங்களோட முயற்சிக்கு வெகுமதியும் கொடுக்கும். அலுவலக நிர்வாகத்தில் கவனம் செலுத்தணும். உங்களோட உத்தியோக மேம்பாட்டிற்கு சக பணியாளர்கள் உறுதுணையாக இருப்பாங்க. தொழில் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் குறைந்த மூலதனத்தில் தொழில் தொடங்கினா நல்லது. பல தொழிலை நடத்தக்கூடாது. வியாபாரத்தில் கூட்டாண்மைகளை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் ஒரு நிறுவனத்தை வெளிநாட்டில் தொடங்கினீங்கன்னா கூட அந்த ஆலோசனையை கொஞ்ச நாள் ஒத்தி வச்சிருங்க. மேலும் உங்களோட வணிக முடிவுகளில் வேற யாருமே செல்வாக்கு செலுத்துவதை தவிர்த்துடுங்க. உங்களோட பணியாளர்களின் செயல்திறனை கண்காணிக்கணும். தொழில் அதிபர்கள், பெண்கள் முன்னேற்றம் காண சில தடைகளை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். மனம் தளராம உங்களோட முயற்சிகளை தொடர்ந்து செயல்படுத்துங்க. தொழில் மூலம் நல்ல வருமானத்தை நீங்க பெற முடியும். குறிப்பா ஏற்கனவே வியாபாரத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்கள் ரொம்பவுமே கவனமா உங்களோட செயல்களை செயல்படுத்தணும். எச்சரிக்கையாகவும் இருக்கணும். பண விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும்.
அதன் பிறகு ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மேசராசி அன்பர்கள் நல்ல மனம் மற்றும் உடல் ஆரோக்கியத்தோடு காணப்படுவீங்க. உங்களோட குழந்தைகள் உடல் நிலையுமே ஆரோக்கியமாக இருக்கும். உங்களோட குடும்பத்தை மன அமைதியோடு வைத்திருக்கக்கூடிய பொறுப்பு உங்ககிட்ட இருக்கு. தினமுமே கொஞ்ச நேரம் தியானம் செய்யுங்க. இது மனசுக்குமே ரொம்ப நல்லதாக இருக்கும். வயிறு சம்பந்தமான பிரச்சனை வரக்கூடும். அதை தவிர்க்க வெளி உணவு சாப்பிட்றதை தவிர்த்திடுங்க. மாணவர்களுக்கு ஆரம்ப கல்வி பயிலும் மாணவர்கள் சிறப்பாக கல்வி பயின்று வெற்றி பெறுவீங்க. உயர்கல்வி மாணவர்களுக்குமே சிறப்பான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். ஆசிரியர் உங்களுக்கு சிறந்த வழிகாட்டியாக இருப்பாங்க. உங்களில் ஒரு சிலர் எல்லாம் வெளிநாடு சென்று படிக்கணும் கூடிய நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வி மாணவர்களுக்கு இந்த மாதம் உங்களோட ஆய்வறிக்கை ஒப்புதல் பெற சிறந்த வாய்ப்பையுமே பெறக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.